இதை பார்த்தீங்கன்னா வந்து ஜம்புகேஸ்வர், ஏன்னா திருவானைக்காயில் கோயில் பேர், இடம் பேர் திருவண்ணக்காயில். ஸ்ரீரங்கம் பக்கத்துல இருக்கு இந்த கோயில். இத்தனை வருஷம் நான் வந்து இந்த கோயில் தெரியல. ஆ கோயிலுக்கு வந்திருக்கு பாப்போமா? ஆ போகிற டைமில் வந்து பாப்பா வந்து என்ன பண்ணிட்டா, போயிட்டான். அது சொல்லிட்டேனே. திருவண்ணைக்காயில் கோயில் பேர் திருவண்ணை காவல். திருவண்ணை காவல் எங்க ஆளு காணோம். கோயில் பேர் வந்து திருவண்ணை காவல். திருவண்ணக்காயில் காவல்.
இடம் இருக்குல்ல.
ஆமா, செம்ம போகும். ஆமா, என்ன தெரியல. இதுல செம்மையா இருப்பார் கோயில் தான் திருவண்ணை காவல்கள். என்ன கொடுக்க போற நீ? ஒண்ணுமே எதை பண்றல, எப்படி கொடுப்ப? ஏ அஸ்லி ம்? நான் யா பில்லர்ல வேற லெவல் பில்லர். ஒரு ஒரு பில்லர் நாலு தூண்கள் பாரு, வேற இருக்கும். ஆ எப்படி செதுக்கிருக்காங்க பாரு பில்லர். இங்க பாரு, இந்த இதுல பாரு. இங்க வரல முருகன். பாரு. அப்ப.